ஐயா, ஆளுநர் அவர்கள் மூன்று விஷயம் பண்ணியிருக்கார். நிவாரணம் நடக்கக்கூடிய அந்த வேலையினுடைய வீரியத்தை குறைத்திருக்கிறார். தபால் துறை வா, டெலிகாம் இண்டஸ்ட்ரியில வாங்க, அதுக்கப்புறமா இந்த கோஸ்ட் கார்டு வாங்க, இவர் கூப்பிட்டு வச்சு இவர் பேசிட்டு இருக்காரு. ராஜ்பவன்ல டீ எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் பேசி என்ன புண்ணியம் அதனால? அரசியல் ஆதாயத்தை தவிர்த்து அதிமுக கேட்க வேண்டிய கேள்வியும் பாஜக கே பண்ண வேண்டிய அரசியலையும் இவரே பண்ணிடுறாரு. தமிழக பாஜகவோட முகம் யாரு? அண்ணாமலை தான் இருக்கணும். அதுதான் அரசியல் தெரிஞ்சவங்களோட புரிதல். நீங்க வந்து ஸ்டாலின் அவர்களை குடைச்சல் கொடுக்கணும் கொல்லணும்னு பண்றீங்க, ஆனா கூடவே சேர்த்து அண்ணாமலையோட அரசியலையும் சேர்த்து நீங்களே பண்ணிடுறீங்களா? தமிழக முதலமைச்சர் வந்து இனிமேலும் வந்து ஆளுநர் அவர்களை பற்றி பேசி விமர்சனம் பண்ணி நேரத்தை வீணடிக்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்து போச்சு, பொன்முடி வந்து போச்சு, செந்தில் பாலாஜி கேஸ் இருக்குது, அடுத்து என்னென்னலாம் தெரியல. இனிமேல்லாம் ஆளுநரை பற்றிலாம் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரேஷன் கார்டில் காசு கையெண்ணி கொடுக்குறாங்க, நல்ல விஷயம். பேங்க்குல போட்டுருந்தா பேங்க்குக்காரன் அவங்க பாதி காசு எடுத்துன்னு போயிடுவான். மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல, ஸ்டார் போட்டு கொள்ளையடிக்கிறது. மத்திய அரசு தான் அதுக்கு தலைமை. அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்களா, அவங்க தான் இந்த இந்த பேங்க்ல நடக்கிற இந்த மக்களோட சுரண்டலுக்கெல்லாம் அவங்க தான் தட்டி கேட்காம இருந்தா அப்ப நான் என்னன்னு சொல்றது?
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலில் எதிர்கட்சியை பேசுறதை விட ஆளுநரை அவரை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொன்னோடனே அதற்கு எதிர்த்தரப்பாக எடப்பாடி இருக்கணும், அல்லது ஓ பன்னீர்செல்வம் இருக்கணும், அல்லது பாஜகவை சேர்ந்தவர் யாராவது இருக்கணும். ஆனால் தரு எப்பொழுதும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளாகவே RNRavi அவர்கள் இருக்காரு. சமீபத்தில் தென் மாவட்டங்களில் வெள்ளம் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, அங்கே ஊரே மூழ்கிடுச்சு அப்படின்ற இடத்துக்கு போயிடுச்சு. ஆனால் இது குறித்து ஆய்வு நடத்துறது அரசு பண்ணணும், மாநில அரசு தான் பண்ணணும். ஆளுநர் அவர்கள் ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்துகிறாரு. மத்திய அரசு அமைப்புகளெல்லாம் கூட்டி என்டிஆர்எஃப்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்க, என்ன எனக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்குறாரு. மாநில அரசினுடைய அதிகாரிகளையும் கூப்பிட்டுருக்காரு. ஆனால் மாநில அரசு அதிகாரிகள் போகலை அப்படின்றதையும் அவர் வெளியில சொல்றாரு. இங்கே ஒரு ஒருங்கிணைப்பே இல்லை, சரியா செயல்பட மாட்டாங்கன்ற குற்றச்சாட்டையும் வெளியில வைக்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஐயா, ஆளுநர் அவர்கள் மூன்று விஷயம் பண்ணியிருக்கார்.
ம்
மூன்று விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நிவாரணம் நடக்கக்கூடிய அந்த வேலையினுடைய வீரியத்தை குறைத்திருக்கிறார். ரயில்வேவோட அதிகாரியை கூப்பிட்டு இவர் இங்கே மீட்டிங் போட்டிருக்கிறார். ஓகேங்களா? சீஃப் செக்ரட்டரியோ கலெக்டரோ ரயில்வேவோட அதிகாரிகிட்ட பேசினாங்கன்னா இவங்க தரப்பில் இருக்கிற அதிகாரி அவங்க தரப்பில் இருக்கிற அதிகாரியும் பேசி அங்கே வந்து என்ன போட்டு வேணுமா, இல்லை அங்கே ட்ரெயின் வரணுமா, இல்லை அங்கே கசாலி வரணுமா, இல்லை அங்கே துப்புரவு தொழிலாளி வரணுமா, என்ன வரணும், இல்லை மீனவத்துறையிலேருந்து வரணுமா, மீன்வளத்துறையிலேருந்து எதனா பண்ணணுமா அப்படின்னு பேசி நடவடிக்கை எடுப்பாங்க. இரண்டு அதிகாரிகள் பேசினாங்க.
கட்டாயம்
முதலமைச்சர் இந்த மாதிரி நேரத்தில் ஒரு மீட்டிங் போட்டால் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் முடிச்சுட்டு அதிகாரிகளை வேலை செய்ய விட்டுடணும். நீங்கள் நிறைய மீட்டிங் இந்த மாதிரி நேரத்தில் போட்டிங்கன்னா மக்களை போய் அவங்க சந்திக்க மாட்டாங்க.
சந்திக்க முடியாது.
ஃபீல்டில் என்ன இருக்குன்றது தான் முக்கியம். ராஜ்பவன்லேயும் கோட்டையிலையும் என்ன இருக்குன்றது முக்கியம் இல்லை. சோறு தண்ணி இல்லாமல் ஜனங்க அங்கே கஷ்டப்படுது. அந்த மாதிரி நேரத்தில் தபால் துறை வா, அஞ்சல் அஞ்சல் துறையில் இருக்கிற அதிகாரிகள்லாம் வாங்க, அதுக்கப்புறம் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் வாங்க, அதுக்கப்புறமா இந்த கோஸ்ட் கார்டு வாங்க, ரயில்வே வாங்க, இவர் கூப்பிட்டு வச்சு இவர் பேசிகிட்டு இருக்காரு. ராஜ்பவனில் டீ எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் பேசிட்டு என்ன புண்ணியம் அதனால்? அரசியல் ஆதாயத்தை தவிர்த்து அந்த அதிகாரிகளோட நேரத்தை நீங்கள் வீணடிச்சிருக்கீங்க. இதற்கு முன்னாடி எந்த கவர்னரும் இதெல்லாம் பண்ணலை.
இல்ல, இதுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கா அவருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அதிகாரம் இருக்கட்டும் இல்லை, அந்த நடவடிக்கையே வீண் என்பது தான் என்னோட வாதம்.
ம். ம்.
ஆளுநரோட வேலை இது அல்ல, புரியுதுங்களா?
அதுதான் கேட்கிறேன்.
இதை பண்ணுறதுனால ஏ அதிகாரிகளோட நேரத்தை விரயமாக்கிட்டார். அந்த அதிகாரிகளை அவர் கூப்பிட்டு வச்சு அங்கே பேசாமல் ஃபீல்டுக்கு அனுப்பிச்சிருந்தார். ஒன்றும் இல்லை, ஆளுநர் அவர்கள் பேசக்கூடாது, ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஃபோன் எடுத்து இப்போ நான் ஆளுநர் பேசுகிறேன், சதர்ன் ரயில்வே ஜெனரல் மேனேஜர் தானே பேசுகிறீங்க, ரைட்டு, அது என்ன, அது திருச்செந்தூர் தூத்துக்குடியில் அந்த இது இருக்குது, வேறு என்ன வேணும், வேறு எதனா ரயில்வேலேருந்து எதனா நான் பேசணுமா, நீங்கள் எதனா இருந்தால் சொல்லுங்கள், மென்டல் பிளாக் எங்கன்னா இருக்குது, இல்லை வேறு யாருக்கிட்டனா பேசணுமா, யூனியன் மினிஸ்டர்கிட்ட பேசணுமா, உங்களால் பேச முடியாது என்னால் பேச முடியும், நான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டுட்டு இவர் யூனியன் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசி, ஐயா இந்த மாதிரி தூத்துக்குடியில் வந்துட்டு ரயில்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு எட்நூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொடுத்த ஹெலிகாப்டர் பத்தலை, நாலு ஹெலிகாப்டர் ஏதோ சொன்னாங்க அது பத்தாது, வேறு எங்கேருந்துனா சூலூர் பேஸ் பத்தாது, அரக்கோணத்துலேருந்து பத்தாது, வேறு எங்கேருந்து வந்து வந்து இல்லை மகாராஷ்டிரா அந்த சைட்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஹெலிகாப்டர் வர சொல்லுங்கள், கோஸ்ட் கார்டுலேருந்து கொஞ்சம் வாலண்டியர்ஸ் எல்லாம் எல்லாம் அவங்க ட்ரெயின் ஆனவங்கலாம் இருப்பாங்க, ஸ்விம்மர்ஸ்லாம் இருப்பாங்க, அதே எதனா இங்கே டைவெர்ட் பண்ண முடியும், இது மாதிரி பேசியிருந்தால் ஆக்கப்பூர்வமானது.
ம். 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 ம்.
அதே மாதிரி வெதர் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு, எப்பா என்னப்பா சொல்கிறீங்க, மழை வரும் வரும்னு சொல்கிறீங்க, இனிமேல்ட்டு இத்தனை சென்டிமீட்டரு, இப்போது ரெட் அலர்ட்டுக்கும் ஆரஞ்சு அலர்ட்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது.
ம். வித்தியாசம் இருக்கு.
ரெட் அலர்ட்னா பயம், ஆரஞ்சு அலர்ட்லாம் சமாளிக்கலாம். இப்போ இந்த இந்த வேற்றுமை அதிகமாக இருக்குது, இதுக்குள்ளே இந்த எவ்வளோ சென்டிமீட்டர் கணிக்க முடியும், அதுக்கு எதனா தரவுகள் இருக்கா, அதுக்கு யாருன்னா எக்ஸ்பர்ட் இருக்காங்களா, இல்லை டெல்லியில் எதனா நான் பேசணுமா பண்ணியிருந்தா ரைட். அதை விட்டுவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு முக்கால் மணி நேரம் நீங்கள் பாட்டுன்னு பேசிக்கிட்டு என்ன பண்ணீங்க, என்ன நடந்தது? அப்புறமா வந்து மாநிலத்திலேருந்து அதிகாரிகள்லாம் வரலன்னாங்க. வெள்ள பாதிப்பை வந்துட்டு எத்தனை பேருக்கு இங்கே பதில் சொல்லுவாங்க அதிகாரி? இப்போ கலெக்டர் இருக்காருன்னா கலெக்டருக்கு பதில் சொல்லி ஆகணும், அங்கே அமைச்சர் இருக்காருன்னா அமைச்சருக்கு பதில் சொல்லி ஆகணும், அதுக்கு மேலே இருக்க முதலமைச்சருக்கு பதில் சொல்லி ஆகணும், அதுக்கு மேலே அதுக்கு மேலே கவர்னர் வேறு கூப்பிட்டாருன்னா கவர்னருக்கும் பதில் சொல்லி ஆகணும். அங்கே கீழே களத்தில் இருக்கிற அதிகாரிகள், மிடில் லெவலில் இருக்கிறவங்கள சொல்லலாம், கீழே இருக்கிறவங்கள சொல்லலை, மிடில் லெவலில் இருக்கிறவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்து யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க யாருக்கு பதில் சொல்லணும்? பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தித்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, இல்லை நீங்கள் கூப்பிட்ற மீட்டிங்க்கெலாம் வந்துட்டு இருப்பாங்களா? இன்னொன்று இதில் ரொம்ப முக்கியமானது, அதிமுக கேட்க வேண்டிய கேள்வியும் பாஜக கே பண்ண வேண்டிய அரசியலையும் இவரே பண்ணிடுறாரு.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, அண்ணாமலை இதே மாதிரி கவர்னர் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா தமிழக பாஜக முகமாக ஐயா ஆளுநர் ரவி தான் இருப்பாரை தவிர்த்து அண்ணாமலைக்கு வர வேண்டிய அரசியல் ஆதாயம் வராமல் போயிடும்.
இது அண்ணாமலைக்கு தான் ஆபத்து.
அதை தான் அவர் பண்ணிட்டு, அண்ணாமலைக்கு ஆபத்து இல்லை, அண்ணாமலைக்கு இது வந்து பெரிய பின்னடைவு.
ம்.
ஆபத்துன்றதையாச்சும் நீங்கள் தவிர்த்துடலாம், பின்னடைவு நீங்கள் எப்படி தவிர்ப்பீங்க? யாருங்க முகம்? தமிழக பாஜகவோட முகம் யாரு?
அண்ணாமலை தான் இருக்கும்.
அண்ணாமலை தான் இருக்கணும். அதுதான் அரசியல் தெரிஞ்சவங்களோட புரிதல். நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை குடைச்சல் கொடுக்கணும் கொல்லணும்னு பண்றீங்க, ஆனால் கூடவே சேர்த்து அண்ணாமலையோட அரசியலும் சேர்த்து நீங்களே பண்ணிடுறீங்களா? பிரச்சாரம் பண்றீங்க, சனாதனன்றீங்க, ஊரெல்லாம் போய் பேசுறீங்க, அது உங்க வேலை அல்ல.
நீங்கள் அதை அதாவது ஷார்ட் சைட்டுன்னு வாங்க, எதை நான் செய்யணும் எதை வேற ஆளை வச்சு செய்யணும் அப்படின்றது தெரியும்.
ம்
அந்த புரிதல் இல்லாத காரணத்தினால் தான் ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரிலாம் வேலை பண்ணுறார், இந்த மாதிரி தவறுதெல்லாம் பண்ணுறார்.
சரி சரி இதுக்கு முதல்வர் அவர்கள் ஒரு பதில் சொல்றாரு.
அதனால்
இதே கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் பிரதமர் அவர்கள் முடிவெடுக்காமல் குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து முடிவெடுத்திருந்தா பிரதமர் என்ன சொல்லியிருப்பாரோ அதே தான் என்னுடைய பதில் அப்படின்றார். அப்போ இந்த மாதிரியான பேரிடர் காலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அவர் முடிவெடுக்காம அந்த முடிவுகளை அல்லது அதற்கு ஒரு இடைஞ்சல் தர அளவுக்கு எங்க ஒற்றுமை இல்லை, உள்ளுக்குள்ள வேலை செய்ய மாட்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லை நீங்க வெளியில பயன்படுத்துறீங்கன்னா இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் சார்?
தமிழக முதலமைச்சர் வந்து இனிமேலும் வந்து ஆளுநர் அவர்களை பற்றி பேசி விமர்சனம் பண்ணி நேரத்தை வீணடிக்கக்கூடாது.
ம்
ஆளுநரே ஒத்துக்கிறாரு, நாங்கள் கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன்றாங்கன்னு. ஒரு குண்டு ஊசி கூட தமிழகத்தில் ஆளுநரால் தமிழக காவல்துறையை வைத்து பண்ண முடியாது, தமிழக அதிகாரிகளை வைத்து பண்ண முடியாது. மிரட்டலாம், உருட்டலாம். ஆனால் மக்களுக்கு உண்டான சேவையோ மக்களுக்கு உண்டான திட்டங்களோ இல்லை மக்கள் சார்ந்த அரசியலோ ஆளுநர் அவர்களால் பண்ண முடியும். இந்த ஆளுநர் இல்லை, எந்த ஆளுநராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அரசியல் சாசன அமைப்பு அப்படி. உங்களால் ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியுமா? இல்லை ஒரு சட்டத்தை ஏற்ற முடியுமா? என்ன பண்ண முடியும்? வர பேப்பருக்கு சாப்பாச்சு கையெழுத்து போடணும் பச்சைங்களா, அவ்வளோதான். அது அங்கேயே நிற்கணும். அதை வந்து முதலமைச்சர் புரிந்து கொண்டு இனிமேல்ட்டு ஐயா ஆளுநர் ரவிக்கு பதில் சொல்கிறது அவர் விஷயம் அதெல்லாம் இக்னோர்.
இக்னோர் பண்ற
வந்தீங்களா காலேஜ் திறப்பு விழா இல்லை, இதுவே ஜாஸ்தி.
அதை எதுவும் பதிலும் சொல்லலை, இக்னோர் பண்ண மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
இனிமேல் ஆளுநர் அவர்களை பற்றிலாம் பேசி வந்து நேரத்தை உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்து போச்சு. பொன்முடி வந்து போச்சு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு செந்தில் பாலாஜி கேஸ் இருக்குது, அடுத்து என்னென்னலாம் தெரில. இனிமேல்லாம் ஆளுநரை பற்றிலாம் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இவங்க வந்து they should go for regime change. DMK பாதிக்கப்படுது, திமுக இது மாதிரிலாம் போகுது, இது இது பண்ணணும்னா ஆட்சி மாற்றம் உண்டே அவர்களை காப்பாற்றும். அதுக்கு உண்டான வேலைனவோ அதை பார்க்கணும். ஆளுநர் அதை சொன்னார், சனாதனத்தை எதிர்க்க போகிறோம், அப்புறமா வந்து எங்களோட கொள்கை இது, பார்ப்பனியத்தை ஒழிப்பது தான் திமுக வந்து அவதாரம் எடுத்தது, இந்த மாதிரி பேச்செல்லாம் குறைச்சிக்கிட்டு களத்தில் மக்களுக்கு என்ன அரசியல் தேவையோ அதை பண்ணணும். ஒன்றும் ஒரு எடுத்துக்காட்டு, ஆறாயிரம் ரூபா கொடுத்தாங்க, தாயுள்ளத்தோடு கொடுத்தீங்க, வரவேற்கிறோம், பாராட்டுறோம், எல்லாம் ரைட்டு. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இல்லை, அப்புறம் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கெல்லாம் இல்லை, அப்புறம் வேறு சில ஒரு கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் நேரத்தில் யார் பூத்தில் உட்காருவா?
அரசு ஊழியர் தான்,
ஆறாயிரம் ரூபா கொடுக்கலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க?
அதுவே அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான்.
ஏங்க மன ரீதியாக கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுங்க. ஆல்ரெடி டீச்சர்ஸ் வந்து டெம்பரரி ஒர்க் அப்போது நீங்கள் வந்து போராட்டம் அவங்க அதிமுக ஆட்சியில் பண்ணப்போ வேலை தருவோம், வேலை வாய்ப்பு பண்ணுவோம், டீச்சரோட பிரச்சனையெல்லாம் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போய் வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க இன்றைக்கி போராடிட்டு இருக்கிறாங்க. அதையும் கேட்காம ஆறாயிரம் ரூபா பணம் வந்து நாங்கள் அரசு ஊழியருக்கெல்லாம் தரமாட்டோம்னா, கருணாநிதி அவர்கள் கலைஞராக முதலமைச்சராக அந்த காலத்தில் இந்த மாதிரி எதனா பண்ணாரா?
யோசிக்கணும். இதை தான் நம்ம சொல்கிறோம் அதிகாரிகளோட தலையீடு, ஹேண்ட் ஆஃப் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவோம். என்ன ஆக போகுது? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவாக போகிற இடத்துல இன்னும் கூட நானூறு கோடி ஐநூறு கோடி செலவாக போகுது. காவல்துறைக்கு கிடைக்காது இந்த ஜிஓ போட்டால். ஆனால் அவங்களும் அரசு ஊழியர். அதிகமாக மழை வெள்ளத்தில் யார் கூட கஷ்டப்பட்டது? அந்த காவல்துறையில் இருக்கவங்க தானே வீடு வீடாக போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை தோல்லையும் போ போட்டுலேயும் வச்சு சுமந்து வந்தது. அவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டிங்களா? அவங்க வேலை செய்யலையா? அவங்கன்னா ரொம்ப லட்சக்கணக்காக சம்பாரிச்சிட்டாங்களா? கேட்டால் அரசு வேலைன்றீங்க. கஷ்டப்பட்டது அரசாங்க ஊழியர். நம்ம விமர்சனம் பண்ணுறோம், இபியில் ஆள் வரல, அதுக்கப்புறமா வந்து கார்பரேஷன் வந்து எட்டி பார்க்கல, விமர்சனம் ஓராயிரம் விமர்சனம் வைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான பணம் ஏங்க கொடுக்க மாட்டேன்றீங்க? இது இது எந்த விதத்தில் வரும்? இன்கம் டேக்ஸுக்கு வந்து கட்டினா வந்து கிடையாதுன்றீங்க. ஒருத்தவங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறாரு, இன்கம் டேக்ஸ் கட்டி கட்டிட்டு இருக்காரு. அதை விட மேலே வீட்டில் ஒருத்தர் தனிப்பட்ட வியாபாரம் பண்ணுறாரு, வருமானம் கூட சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் வரியே கட்டல. என்ன யாட்ஸ்டிக்கில் கொடுக்குறீங்க? தரவுகள் எல்லாம் கரெக்டாக இருக்கா? எத்தனை ஃபேக்கு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறாங்க? எத்தனை பேர் இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக கட்டுறாங்க, கட்டாமல் போகிறாங்க? அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத வேலை. மொத்தமாக பாதிப்பு. சென்னை வாசியாக இந்த வட்டத்தில் தண்ணி வந்துச்சா பாதிப்பாச்சா கொடுத்துட்டு போங்க. ரேஷன் கார்டில் காசு கையெண்ணி கொடுக்குறாங்க, நல்ல விஷயம். பேங்க்குல போட்டிருந்தா பேங்க்குக்காரன் அவங்க பாதி காசு எடுத்துன்னு போயிடுவான். Minimum balance Maintain பண்ணல, நீங்கள் வந்து ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இவ்வளோ, அதுக்கு இவ்வளோ, ஹிடன் சார்ஜ் ஸ்டார் போட்டு கொள்ளையடிக்கிறது.
minimum balance.
அது மத்திய அரசு வேடிக்கை, மத்திய அரசு தான் அதுக்கு தலைமை. அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்களா, அவங்க தான் இந்த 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 பேங்க்கு பேங்க்கில் நடக்கிற இந்த மக்களோட சுரண்டலுக்கெல்லாம் அவங்க தான் தட்டி கேட்காம இருந்தால் அப்போ நான் என்னன்னு சொல்கிறது? அப்போ யோசிக்கணும், மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணுறோமான்னு யோசிக்கணும்.
ம்.
நீங்கள் அதிகாரிகளை விட்டா என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் கார் வச்சுருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பைக் வச்சுருக்கிறாங்க. இருந்துன்னு போட்டோம். ஒருத்தர் கார் வச்சுருக்கிறான், பைக் வச்சுருக்கிறான்னா அதுக்கு லோன் கட்டியிருப்பான் அவன். அப்போ இந்த மக்கள்லாம் நாளைக்கு கார் பைக் வாங்க வேணாவா? கீழே இருக்கவங்க அப்படியே இருக்கணுமா? ஓடு வீடு குடிசை வீடு ரெண்டும் டேமேஜ் ஆகி போச்சுன்னா காம்பன்சேஷன் கொடுக்குறத நீங்கள் மாற்றி கொடுங்க, தப்பில்லை. ஃபைபர் போட்டுக்கு ஒரு டேமேஜ், கட்டமரனுக்கு ஒரு டேமேஜ்னா அதெல்லாம் கண்டிஷன்ஸ், டெக்னிக்கல் கண்டிஷன்ஸ் புரியுது. ஆறாயிரம் ரூபான்றது பேசிக் நிவாரணம், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நிவாரணம். செல்ஃபோன் தண்ணியில் போட்டிருப்பாங்க, பைக்கு தண்ணியில் மாட்டியிருக்கோம். செல்ஃபோன் வச்சுக்கிறவங்க பணக்காரங்களா? அந்த கொடுக்குற காசு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போவாங்கல்ல, அரசு ஊழியராக இருப்பாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? கொடுக்குறதுல ஏன் அந்த ஒரு ஒரு சிந்தனை வந்து பெருசாக வரமாட்டேங்குது? இதெல்லாம் தான் பிரச்சனை.
அதிகாரிகள் இதுல தலையிட, இது அதிகாரிகளுடைய முடிவாக தான் இருக்குன்றீங்களா?
அதிகாரிகள் முடிவாக தான் இருக்கணும். ஒருவேளை முதலமைச்சர் தான் இந்த முடிவு எடுத்தாருன்னா அதுவும் தவறான முடிவு என் பார்வையில். அம்மையார் ஜெயலலிதா காலத்துலையும் இது நடந்துச்சு. வீடு வீடாக போயிட்டு ஆதார் நம்பரும் பேங்க் கார்டும் அவங்களே கலெக்ட் பண்ணாங்க. டோக்கன் கொடுத்து ரேஷன் கடைக்கு வர சொல்ல செம்பரம்பாக்கத்தில் அந்த சாவுகளுக்கு காரணம் அம்மையார் ஜெயலலிதானா? ஆமாம், அம்மையார் ஜெயலலிதா தான். ஏன்னா பிடபிள்யூடி ரிசர்வாயரை வந்து சிஎம்ஐ கேட்டு தான் திறக்கணும்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ப்ராக்டிஸ் இருந்தது. முதலமைச்சர் தான் அன்றைக்கி தப்பு பண்ணாங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சாவுகளுக்கு இன்னி வரலும் அம்மையார் ஜெயலலிதா பதில் சொல்லி ஆகணும், அது வேற பார்வை. அதே நேரத்தில் சென்னையில் நிவாரணம் கொடுக்கறதுப்போ மக்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் போட்டாங்க.
இல்லாமல் கொடு
அங்கே என்ன தப்பு நடந்ததுன்னா பேங்க்கில் போட்டாங்க. போட்ட காசில் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பேங்க்குக்காரன் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஆட்டியை போட்டு போயிட்டான். அந்த தவிர இங்கே சரி செய்திருக்கிறாங்க ரேஷன் கடை மூலமாக. பட் கண்டிஷன்ஸ், இவங்க போய் லெட்டர் எழுதி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணுமா? அதாவது தீயணைப்புத்துறை இருக்கிறாங்க, அவங்களோட வேலையையோ வேர்வையோ உழைப்பையோ நான் குறைச்சி மதிப்பிட முடியுமா?
கட்டாயம்
ஷாக் அடித்து செத்து போயிருக்கிறான் இபியில் இருக்கிறவங்க, லைன்மேன் கேங்மேனு. அப்போ அது மாதிரி அந்த சக ஊழியர்களுக்கு சக வேலை செய்கிறவங்களுக்கு அரசு ஊழியர்ன்றதால நீங்கள் அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? என்னங்க உங்கள் பார்வை, என்ன புரிதல்? எவ்வளோ கொடுத்துருவீங்க? ஆறாயிரம் கோடியா? நாற்பது லட்சம் கார்டுன்றது மேபி ஒரு பத்து லட்சம் கார்டு கூட வரும். இவ்வளோ பெரிய அரசாங்கத்துக்கு அது ஒரு செலவே கிடையாது. பார்வையில் பிரச்சனை இருக்குது, அதை தான் நம்ம சொல்கிறோம்.
கட்டாயம் சார். ஒரு ஒரு மிக ஒரு நீண்ட ஒரு உரையாடல் இது. மிக ஆழமான கருத்துக்கள் எல்லாம் பதிவு செஞ்சுருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.